krishnagiri மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பில் கோரிக்கையை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஒருநாள் தற்செயல் விடுப்பு எடுத்து கோரிக்கையை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. மாவட்ட தலைவர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில செயற்குழு உறுப்பினர் கணேஷ் முன்னிலை வகித்தார். மாவட்ட மகளிர் அணி தலைவர் மல்லிகா, மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் பூர்ணிமா, மாவட்ட அமைப்பு செயலாளர் இஸ்மாயில், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் செந்தில்குமார், மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் ரமேஷ், முருகன், மாவட்ட துணைத் தலைவர்கள் வெங்கட்ராஜி, நரேஷ், ஆதி நாராயணன், ராஜா ஆகியோர்கள் கலந்து கொண்டு கோரிக்கை விளக்க உரையாற்றினார்கள். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் ஊராட்சி செயலாளர்களை இணைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் 250க்கும் மேற்பட்ட ஊராட்சி செயலாளர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இதே கோரிக்கையை வலியுறுத்தி செப்டம்பர் 27 சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகை முன்பு மாநில அளவில் பெருந்திரள் முறையீட்டு ஆர்ப்பாட்டம் நடக்க உள்ளதாக தெரிவித்தனர்.
ஒற்றை கோரிக்கை வெல்லும் வரை போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். ஊராட்சி செயலாளர்களை இணைக்க கோரிய ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். முதல் கட்ட போராட்டம், முதல் கட்ட போராட்டம். விடமாட்டோம், விடமாட்டோம்.